என்ன கொடுத்தாலும் போட்டுக்கலாங்க, அவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ஐயோ கலர் பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்குது. உங்க டிசைன் பாருங்க, நான் கொஞ்சம் டிசைன் பாருங்க. பியூர் காட்டனுங்க, பியூர் காட்டன்ல ஃபீடிங்கு. இப்ப நம்ம பார்த்த நைட்டி நேமும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்குது.
ஆமாம்,
நம்ம பாருங்க, டூ செவன்டி ஃபைவ்
ரெகுலர் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கவரேஜ்.
ரூபா பாருங்க.
வெறும் இருபத்தி நாலு ரூபா லெஸ் பண்ணி தரோம்.
பிருத்திவியோட அதுக்கா பாக்ஸ்ல பேண்டிஸ் கொடுத்து வருது ரேட்டு.
ஆமாம், பாக்ஸில் வந்துருக்கு. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு ரூபா. ஒரு சரி பாக்ஸ் எடுத்தாலும் சரி தொண்ணூறு ரூபா. இந்த கம்ப்ளைண்ட்.
கெட்டியான ஸ்பாஞ்சுங்க பாருங்க, அந்த கம்ப்ளைண்ட் வராதாங்கண்ணா.
ஆமாம், வாஷ் பண்ணாலும் கம்ப்ளைண்ட் வராது மேடம். கம்ப்ளைண்ட் ஹண்ட்ரட்.
ஓகே, இதுல விஎனா இது ட்ரை.
ஆமாம், இது டயட் பசங்களுக்கு பெரிய சைஸ்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது. இதை பாருங்க, எவ்வளோ வேணாலும்.
ஏன்னா பிக் சைஸ் ஷேப்பர்லாம் எவ்வளோங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மேடம்.
இருநூத்தி முப்பது ரூபா கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு எங்கேயும் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மேடம்.
ஆமாங்க, இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அல்பைன் கிளாத். இந்த கிளாத் வந்து நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் மேடம். இப்போதைக்கு வந்து ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது லாட் வரணும்.
டாப் லீடிங் நைட்டிஸ் எல்லாம், டாப் பிராண்ட் எல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க வந்து பார்க்கணும். பாருங்க, ஒரு சுடிதார் நெக் மாதிரி நல்லா இருக்கு பாருங்க.
பாருங்க, உங்க ஹைட் இருக்கவங்களுக்கு கரெக்டாக வந்துருங்க மேடம்.
என்னோட ஹைட் இருக்கிறவங்களுக்கு இந்த நைட்டி நீங்க போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான நைட்டிஸ் எல்லாம் வச்சீங்கன்னா தாங்க அந்த கடையில வந்து சேல் நடக்கும். டூ செவன்ட்டிக்கு ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துங்க. என்ன கலர் வேணாலும் நிறைய நீங்க பல்க் ஆர்டர்ஸ் எடுத்து வியாபாரம் பண்ணக்கூடிய பீப்புள் கண்டிப்பா வந்து சீக்கிரமா எடுத்துக்கோங்க.
மேடம் ஆமாங்க மேடம்.
ரம்ஜான் மகாராணி அப்படியா எப்ப நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அதில் கலர்ஸ் பாருங்க, இந்த அதில் கலர்ஸ் தரேன் பாருங்க.
ரம்ஜான் மகாராணி வந்தாச்சு, இங்க பாருங்க ரம்ஜான் மகாராணி ஜொலிக்குது.
நிறைய சார்ட் இருக்கு.
இது நீங்க ரம்ஜான் மகாராணி சீக்கிரம் வந்து பண்ணிட்டு இருக்கேன். த்ரீ ஜிப்ல கொண்டு வந்திருக்காங்க சரிங்களா? ஜிப் வந்து உங்களுக்கு மூணு ஜிப், கிட்டத்தட்ட ஒரு இருபது கலர் இருக்குமாங்கண்ணா.
ஓ, தாராளமாக இருக்கு. எல்லாமே தான் மேடம்.
டூ ஃபிஃப்டி நல்ல குவாலிட்டியான குவாலிட்டி, அவ்வளோ சூப்பரான உங்களுக்கு ரொம்ப லோ பிரைஸ்ல தான் வந்து கொடுத்து அப்படின்னாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஆ,
ஸ்டாப் எல்லாமே நல்லா இருக்குங்க. எலாஸ்டிக் பாக்கே நல்லா இருக்குங்கண்ணா.
நீட்டாக இருக்கும். எந்த இன்னர் போட்டுருக்கிறது தெரியாது. எல்லாமே எல்லா சைஸ் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி வரையும் இருக்கு.
தெரியாது. ஆமா, ஃபார்ட்டி. ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கக்கூடிய மீனா நைட்டி தாங்க வந்திருக்கோம். மேனுஃபேக்சரிங் நைட்டி முழுக்க முழுக்க இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் நைட்டி மட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட இன்னர் வேர் ஐட்டம்ஸும் எல்லாமே இருக்குது. ரெகுலர் அப்டேட்டா வந்து நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். அண்ணாவுக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க. ஹோல்சேல் பண்றவங்க நீங்க நிறைய பேர் வந்து இவங்க கிட்ட வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ரீட்டைலா சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் அண்ணா கிட்ட நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் வேணுங்கிறவங்களும் தாராளமா இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். பல்க் ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிறாங்க. அண்ணாவோட அட்ரஸ் டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். ஷாப் வந்து எக்ஸாக்டா எந்த இடத்துல லொகேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் எல்லாருக்குமே தெரியுங்க. ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல கணபதி சில்க்குக்கு நேர் ஆப்போசிட். ஸ்ரீ கணபதி சில்க்குக்கு ஆப்போசிட் நீங்க எங்கேயுமே தேட வேண்டாம். ஆப்போசிட் பாத்தீங்கன்னா அங்க நின்னு பாத்தீங்கன்னாலே தெரியும், மீனா நைட்டின்னு ஒரு சின்ன சந்து வந்து போகும். அந்த சந்துக்குள்ளதான் அண்ணா வந்து லொகேட் ஆயிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ணாவோட கடை தான். இன்னர் வரைக்கும் தனியா ஒரு குடோன் வச்சிருக்காங்க. அது நெக்ஸ்ட் ஒரு ஷாப் இருக்குது. மேலையும் பாத்தீங்கன்னா குடோன் இருக்குது. இங்கேயும் ஒரு மூணு இதை வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. நல்ல கஸ்டமர் சர்வீஸ் சாட்டிஸ்ஃபைட் ஆகிற அளவுக்கு கொடுக்குறாங்க. எந்த கஸ்டமரையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இது பண்றதே கிடையாது. நல்ல ஒரு சர்வீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
நான் லொகேஷன் காமிச்சிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா போதும். இல்ல என்னால வர முடியலங்க, எனக்கு ஆன்லைன்ல ஒரு பீஸ் கூட எனக்கு வேணும், உங்க மீனா நைட்டி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அண்ணா கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க லைக் பண்ணி பார்க்கும்போது இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை நம்ம கொடுக்குறோம். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். நல்லா இருக்கு மேடம்.
சொல்லுங்கண்ணா. ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் ரொம்ப படம்னு வந்திருக்கா?
ரம்ஜான் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு.
சரிங்கண்ணா
இன்னர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் வச்சிருக்கிறோம். இன்னர்ஸ், நைட்டிஸ் எல்லாமே வெரைட்டிஸாக வச்சிருக்கோம்.
சரிங்கண்ணா ஓகேங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், இன்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து இன்னர் வேர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். எப்பயுமே நைட்டில இருந்து போவோம், ஆனா இன்னைக்கு வந்து நம்ம இன்னர் வேர்ல இருந்து போறோம்.
ஆமாம், நீங்கள் வந்து இன்னர் வேர்ஸ்லேருந்து போகிறோம். ஆமாம்,
ஆமா, இந்த ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்ங்க. நீங்க வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய நபரா இருந்தாலும் கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னர் வேர்லாம் இங்க கிடைக்கிற மாதிரி ரேட்டுக்கும் குவாலிட்டிக்கும் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. அப்படி ஒரு தரமான குவாலிட்டியான இன்னர் வேர் ஐட்டம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ரேட்டோட வந்து பார்க்க போறோம் எல்லாத்தையுமே. ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஐபேடு பார்க்க போகிறோம்.
ஓகேங்கண்ணா, பேடர் பேடர்ல பாக்குறோம்.
ஐபேடு பார்த்தீங்கன்னா பேடேடு. ஆமாம், ஆறு கலர்ஸ் வரும்.
சரிங்கண்ணா, இதெல்லாம் பாக்க ஓ நல்லா இருக்கு.
ம்,
நல்லா வந்து கப் சைஸ் பெருசாவே கொடுத்துருக்கீங்க.
பெரிய பெரிய சைஸ் தான் மேடம் வரும்.
ஓகேங்கண்ணா,
எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருங்க. தொண்ணூற்றி ரெண்டு.
இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
நீ ஆமாம், இல்லை இருக்குது.
பேடர்லாம் நம்ம வெளியில பார்த்தா ஐநூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாதுங்க.
ஆ, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறோம். டூ டுவெண்ட்டிக்கு தான் கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா, ஆறு கலர்.
டுவெண்ட்டிக்கு தான் கொடுக்குறோம்.
ஆனா இது வந்து எப்படின்னா, அதாவது ரீட்டைலா வாங்குற ரேட்டா எல்லாத்துக்கும் இன்னும் ம் ஆமா ம் லெஸ் கொடுக்குறோம்.
ரீட்டைல் ரேட்டு தான், ஹோல்சேல் ரேட்டு ஹோல்சேலுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். ஓ, ரீட்டைல் ரேட் வந்து டூ டுவெண்ட்டி வரும். உங்களுக்கு எம்ஆர்பி இருந்து லெஸ் கொடுக்குறோம். நீங்கள் மொத்தம் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா மறுபடியும் லெஸ் கொடுக்குறோம்.
பாருங்க, இதுல வந்து சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? இதுல நீங்க என்ன கலர்ஸ் வேணாலும் ஒண்ணு கூட வேணாலும் வாங்கிக்கலாம். இல்ல இல்ல நீங்க பல்கா ஆர்டர்ஸ் நீங்க எடுத்துக்கிறீங்க, எனக்கு வந்து வேணும் அப்படின்னா, வியாபாரத்துக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸ்டாப் எல்லாமே நல்லா இருக்குங்க. எலாஸ்டிக் பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்குது. எல்லாமே குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹூக் எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்கும். உண்மையாவே இந்த ரேட்டுக்கெல்லாம் நீங்க வெளியில வாங்கவே முடியாது. நம்ம மீனா நைட்டில இதெல்லாமே தரமாவும் கொடுத்துட்டு இருக்காங்க, விலை கம்மியாவும் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன?
அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் ரைஸ்.
காட்டன். ஆனா இந்த வெயிலுக்கு இந்த காட்டன் காட்டனோட குவாலிட்டி வந்து தனிங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா பாருங்க, டபுள் கிளாத் வரும்.
அதோட டபுள் கிளாத் ஓகேங்களா?
உள்ள வந்து பனியன் வந்து பனியன் ஸ்டெப் வருங்க. சூடு கிட்ட எதுவுமே எடுக்காது.
எடுக்காது. பாருங்க, டபுள் கிளாத் வந்துருது.
ஆமாம், ஸ்டாப்பு ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா பட்டை.
உள்ள பாருங்க, பனியன் கொடுத்துருக்கு, பட்டை ஸ்டாப்.
அது பார்த்தீங்கன்னா த்ரீ ஊக்கு வரும்.
ஓகேங்கண்ணா,
நல்ல கப்பு வந்து பார்த்தீங்கன்னா சுடிதார்ஸ்க்கெல்லாம் வந்து கவரேஜ் நல்லா கிடைக்கும், கவர் ஆகும்.
நல்லா மேல வரைக்கும் கவர் ஆகுங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் பிளாக் சம் மூணு கலர்.
ஏன்னா மூணு கலர் வந்து அவைலபிளா இருக்குது. இதுல சைஸ் கிடைக்குமாங்கண்ணா?
ஆமாம், தேர்ட்டிலேருந்து இருக்குது, ஃபார்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் வரை இருக்குது.
ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. சூப்பர். இதுல மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கா?
ஆமாம், ஃபார்ட்டி சிக்ஸ்.
பிரைஸ்ங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி இருந்து டிஸ்கவுண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். எது எடுத்தீங்கன்னாலும் ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம்.
அப்படியா?
ஆமாம், எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபா வருது.
சரி, ஓகே ஓகே சொல்லிடலாங்க.
ஒன் எயிட்டி கொடுத்துருவோம்.
ஒன் எயிட்டிக்கு கொடுத்துடலாம். இது வந்து பியூர் காட்டனுங்க.
ஆ, ஒன் எயிட்டி எம்ஆர்பி இருந்து ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ்.
ஆமா, பியூர் காட்டன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டபுள் துணி வரும்.
ஆ,
சரிங்களா? அதனால ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா காட்டன்ல டபுள் லேயர் வந்தாதான் அது நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்ததுங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் முனி கார்மெண்ட் தான்.
ஓகேங்க, ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டை ஸ்டாப்பு கவரேஜ் தான், Full coverage தான்.
okay, full coverage. ஓ சூப்பருங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா பட்டை ஸ்டாப்பு த்ரீ ஊக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபா எம்ஆர்பி, ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் மேடம்.
ஆ த்ரீ ஓகேங்கண்ணா. இதுல இருந்து ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க.
பாக்ஸ். ஆமாம், ஐம்பது ரூபா.
ரம்ஜான் ஸ்பெஷல்.
ஆமாம்,
சரிங்களா? அண்ணா கிட்ட எல்லாமே ஹோல்சேல் தான். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் வந்து அவைலபிளா இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஆறு கலர், ஆறு கலர்ஸ் ஆறு.
இந்த ஆறு கலர்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஹோல்சேலா வாங்குறீங்க அப்படின்னா இனிமே ஒரு பெஸ்டான பிரைஸ் வந்து அண்ணா கொடுப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, இதுவுமே பாத்தீங்கன்னா கட் பண்ணிடு. அடுத்தது வந்து அண்ணா இதுவுமா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அதே தான் மேடம்.
ஆ
கப்பு கப்பு கவரேஜ் தான். டி ஷர்ட்டு டி ஷர்ட்டு சுடிதாருக்கெல்லாம் போட்டுக்கலாம், நீட்டாக இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்குங்கண்ணா.
எந்த மாதிரி இன்னர்ஸ் போட்டுருக்கிறது தெரியாது.
தெரியாது, நல்ல கலரும் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாம், பட்டை ஸ்டாப்பு நல்ல கலர், ஆறு கலர்ஸ் வரும்.
ஓகேங்கண்ணா. இது ஆ காமிச்சிடலாங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ எம்ஆர்பி காமிச்சிருங்க.
எல்லாத்துலயுமே எம்ஆர்பி காமிச்சு அதுல இருந்து ஃபிஃப்டி.
இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. அதில் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ். ஆமாம் ஆமாம் இல்லை கம்மி.
ஆமா, நீங்க எம்ஆர்பி பாத்துக்கோங்க, அதுல இருந்து ஐம்பது ரூபா கம்மிங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நெட்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. ஆனா இது நல்லா இருந்துச்சுங்கண்ணா.
ஆ நல்லா இருக்கும்.
உம் இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய காலேஜ் போற பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இது அதிகமா லைக் பண்ணி வாங்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பனியன்ல தான் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா பனியன்ல இந்த மாதிரி வந்து இந்த இந்த ஃபேப்ரிக் நல்லா இருக்கும்.
ஆ பனியன் பனியன் ஃபுல் பனியன் நல்லா இருக்கும். ஒன்றும் கம்ப்ளைண்ட் வராது.
சரிங்களா? எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. இதுல சைஸ் கிடைக்குமாங்கண்ணா?
ஆமாம், எல்லா சைஸ் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி வரையும் இருக்குது.
ஃபார்ட்டி வரைக்கும் சைஸ் கிடைக்கும்.
ஆமாம், சில பெரிய கப்புகளை தான் வந்து இப்போ ஃபார்ட்டி சிக்ஸ் வரையும், நார்மல் வந்து ஃபார்ட்டி வரையும் தான்.
எம்ஆர் ஓகேங்க. ஆமா, இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஆனா ஜஸ்ட் ஹண்ட்ரட் வருமானா?
ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுலயும் கலர் பாருங்க, எல்லாமே கலர்ஸ் சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் மட்டும் போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து நம்ம ஓபன் பண்ண போறது இதுவுமே பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸோட தானா?
இது டிஷர்ட் ப்ரா. ஆமாம், sports T-shirt bra
T-shirt bra. சரிங்களா? டிஷர்ட் ப்ரா பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இது கலரே சூப்பரா இருக்குது. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டிங்க. இதுல இருந்து உங்களுக்கு இதுல வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து சாரி ஐம்பது ரூபாய் வந்து கம்மியாகும்.
ஸ்போர்ட்ஸ் ப்ரா ஒன்று
சரிங்களா? இதுலயுமே கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கலர் வந்து ஆறு கலர் இருக்கு பாருங்க. இதுல வந்து ஒரு ஆறு கலர் வந்து அவைலபிளா இருக்கு. எல்லாத்துலயும் கலர்ஸ் கொடுத்துறீங்கன்னா.
எல்லாமே நல்லா கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோம்.
ஆனா அடுத்து வந்து நம்ம பேடட்ல பாக்கலாம்.
பேடட் ஆமாம்,
ஆனா இது பேடட் வந்து நல்லா உள்ள நல்ல ஒரு நல்ல கெட்டியான ஸ்பாஞ்சுங்க பாருங்க.
நல்ல ஸ்பாஞ்சு, நல்ல கெட்டியாக இருக்கும். எந்த கம்ப்ளைண்ட் ஆமாம், வாஷ் பண்ணாலும் கம்ப்ளைண்ட் வராது மேடம்.
அந்த கம்ப்ளைண்ட் வராதாங்கண்ணா? Okay okay okay.
Complaint hundred percent complaint வராது.
ஆனா எல்லாமே பிராண்டடா தான் கொடுக்குறீங்க.
எல்லாமே பிராண்டட் தான்.
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்ட்டிங்க. எம்ஆர்பி வந்து ஒன் செவன்ட்டி. ஆனா இது இதோட நம்ம கடையோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும் தான். இது வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இந்த பேடர்ல நூத்தி இருபது ரூபாய்க்கு நீங்க கண்டிப்பா எங்கேயுமே வாங்க முடியாது. இதுல கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். சைசஸும் வந்து கிடைக்குங்க. ஆனா இதுனா
அது இது T-shirt bra நிறைய நிறைய டைப் கொடுத்துருக்கோம்.
T shirt bra. T shirt bra நிறைய கொடுத்துருக்கீங்க. ஆஹ் நிறைய உங்களுக்கு வந்து நிறைய.
இந்த காலேஜ் பிள்ளைகளுக்கு நிறைய கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
லைன் இல்லாமல் இருக்கும்.
பிள்ளைங்களுக்காக நிறைய ஒன் நைன்டி சிக்ஸ்ங்க.
ஆ
இதுல இருந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கம்மியாகும். சரிங்களா? இதுவுமே எம்ஆர்பில இருந்து கம்மியாகும். சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது. கலர்ஸும் அவைலபிளா இருக்குதுங்க. என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து காட்டனாங்கண்ணா
இது பனியன் கிளாத் தான் மேடம். காட்டன் அது நம்ம சொந்த தயாரிப்பு.
சொன்னது. ஆனா அது குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா பாரு.
அது வந்து ஆமாம், இது வந்து நம்ம சொந்த Queen brand flower cotton mixing, full and ஃபுல்லாக காட்டன் மிக்சிங் தான்.
ஆனா இது வந்து cotton இருக்கு mixing. ஆஹ் பாருங்க, இது வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ்ங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ முப்பது முப்பது ரூபா தான் லெஸ்.
ஆனா இதுல நம்ம
அது நம்ம சொந்த தயாரிப்புங்கிறனால தான் ரேட் ரொம்ப கம்மியாக போகும்.
ரொம்ப கம்மி. இன்னும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஆமாம், ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த காட்டன் அந்த
ப பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தான்.
பன்னெண்டு பீஸ். இதுல நீங்க பன்னெண்டு பீஸா எடுக்கிறீங்க அப்படின்னா வெறும் தொண்ணூறு ரூபா தான்.
பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்க பன்னெண்டு கலர். ஆ ஆ
குவாலிட்டி செம்மங்க. இந்த மாதிரி குவாலிட்டி நீங்க வாங்கி ஒன்ஸ் ஃபீல் பண்ணி பாருங்க. ஒண்ணு கூட நீங்க சாம்பிளுக்கு நீங்க வாங்கி பார்க்கலாம். சரிங்களா? நைன்டி ருபீஸ்க்கு வந்து பல்கா எடுக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஆனா இதுனா
அது பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த தயாரிப்பு தான்.
இதுவும் சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்பு தான்.
ஆனா இப்ப நைட்டி நைட்டி இப்ப இன்னர்ஸ்க்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடு பண்றான்.
இல்லை நைட்டு இன்னும் இன்னர்ஸுக்கு இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் நம்ம ரெகுலராக பண்ணுறது தான். ஆமாம்,
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர்ல அந்த இது கொடுத்துருக்காங்க ஸ்டாப்ல. இது வந்து வந்து உடையாதுங்க. நம்ம துணியே போனாலும் இது உடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். எலாஸ்டிக் வந்து நல்லா சூப்பரா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு.
குவாலிட்டியாக இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட் வராது. நம்ம சொந்த தயாரிப்பு இது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்டைலுக்கு தொண்ணூறுரூவா வித்துட்டு இருக்கிறோம்.
சொந்த தயாரிப்பு. ஓகே.
பாக்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ஆமா, நீங்க வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு பீப்புளா இருக்கீங்க.
பன்னெண்டு பீஸ் அதே ரேட்டுக்கு கொடுத்துறோம். நம்ம பாக்ஸ் பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு ரூபா கம்மியாயிரும்.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
செவன்ட்டி ருபீஸ் கொடுத்துருவோம்.
செவன்டி ருபீஸ்க்கு நீங்க இந்த பிரேசில் வந்து வாங்கிக்கலாங்க. உண்மையாவே குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. மீனாவோட ஓன் பிராண்ட் தான் இதெல்லாமே. சரிங்களா? ஆனா இதுல ஒயிட் பிளாக்
இது ஒயிட் பிளாக் சண்டை. இது வந்து டிஷர்ட் பிரா தான் மேடம்.
இது டிஷர்ட்டோட தான். ஆனா பெரிய கப்பு நல்ல வந்து ஸ்டாப் வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்டாப்புங்க, பட்டை ஸ்டாப் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், பெரிய கப்பு கவரேஜ்.
சரிங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல.
உண்மையாவே இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா இதோட பிரைஸ் சொல்லிடலாமாங்கண்ணா?
நான் சொல்லிடுங்க, பழைய போட்டு எல்லாமே இருக்கு.
போட்டிருக்காங்கண்ணா, பாத்திரலாமா? பாருங்க, டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ்ங்க. இதுல இருந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கம்மியாகும். உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான். இதுல மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. சைசஸ் கிடைக்கும். சரிங்களா?
பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அழுத்தாம இருக்கும். இதுக்கு தான் உங்களுக்கு இந்த பின்னாடி நிறைய பேர் சொல்லுவாங்க அழுத்தாங்க, நல்லா குவாலிட்டியா இருக்கும், தெரியாது, அழுத்துறதுக்கு இருக்காது, கம்ப்ளைண்ட் வராது
ஆ ஆ இதுல ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. பூக்கோட இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆ நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா. நிறைய இருக்குங்க. பேண்டிஸ் நம்ம வந்து பாத்திரலாம்.
அப்படின்னு கம்மி தான்.
அஞ்சு ரூபா கம்மியாகும்.
ஆமாம் ஆமாம்
ஹோல்சேல் தாங்க. நீங்க சிங்கிளா வாங்குறீங்கன்னா நம்மள சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு நல்லா பெஸ்டா வந்து கொடுக்குறாங்க.
கொடுத்துருவோம்.
ஆனா இது நல்லா இருக்குங்கண்ணா.
இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது நம்ம பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் மேடம்.
இது நம்மளோட ஓனு.
இது எங்கேயுமே கிடையாது. இங்கே மீன் ஓன் பண்ண ஓன் மட்டும்.
ஆ
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த இந்த கலர்ஸ் வேணும்னு சொல்லி பண்ணுறது தான். இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஓகே.
நீங்கள் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான்.
பாருங்க, இந்த இடம் வந்து நமக்கு என்ன அழுந்தாது.
இது அழுத்துறது ரெகுலர் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது.
ஆ ஓகேங்கண்ணா.
பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கவரேஜ் வந்துடும். பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரிஸ்கே வராது.
ஆ பேக்ல காமிங்கண்ணா. பாருங்க, இந்த மாதிரிதான் இருக்கும். நல்லா இருக்கு. இங்க இருக்கிற பட்டை வந்து நல்லா மெதுவா இருக்குங்க. அதுதான் வேணும். ஆனா அந்த ஒரு லேஸ்ல கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நைஸாக இருக்கும் குவாலிட்டி.
சரிங்களா? இதுல கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது.
பத்து கலர் பத்து கலர்
பத்து கலர் இருக்குது. இதுல என்ன கலர் வேணா எடுத்துக்கலாம். அண்ணா வந்து கஸ்டமைஸ் இருக்குங்கிறாங்க. நம்ம கலர் சொல்றதுதான் சொல்லிட்டாங்க அண்ணா. ஆஹ் இதுங்கண்ணா நாற்பது ரூபா.
வெறும் நாற்பது ரூபா தாங்க மேடம். ஆமாம், வெறும் நாற்பது ரூபா தான்.
ஓகே, நாற்பது ரூபாங்க. நீங்க எல்லா ரேஞ்சஸ்லயுமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம மீனால வந்து பார்க்க முடியும்.
இதெல்லாம் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு. இந்த மாதிரி குவாலிட்டி எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது.
எங்கேயுமே கிடைக்காது.
செகண்ட் குவாலிட்டி எல்லாம் வச்சு இதெல்லாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வித்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் first quality நல்லா இருக்கும்.
இதெல்லாம் first quality item. ம் சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
நாற்பது ரூபா தான்.
அண்ணா இதெல்லாங்கண்ணா சிம்மியா?
ஸ்விம்மிங் மேடம், அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்விம்மிங்.
அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று பாத்திரலாமாங்கண்ணா?
ஆமாம், ஓகே. பத்து கலர் வருங்க மேடம்.
பத்து கலரு.
ஆமாம், ம் தொண்ணூறுரூவா தான் ரேட்டு.
ஆ ஓகே, பாக்ஸ் எடுத்தா எண்பது ரூபா.
நீங்கள் பாக்ஸ் எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா தான். ஆமாம், குவாலிட்டி எண்பது ரூபா தான் பாக்ஸ் எடுத்தா.
ஓகே, பாருங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு கம்மியாகுங்க.
பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு. இது வந்து நல்லா இருக்கும். இந்த சில்வர்ல கொடுத்துருக்காங்க, அந்த மெட்டல்ல கொடுத்துருக்காங்க, அதனால நல்லா இருக்கும். நீங்க எல்லாமே உங்க ட்ரெஸ்க்கு மேட்சிங்கான கலர்ஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க, எல்லாமே இருக்கு.
ஒரு பாக்ஸ் வாங்கினா போதும், ஒன் இயருக்கு நல்லா வரும்.
ஓ எதுவும் வேண்டியதே இல்லை. ஒரு பாக்ஸ் வாங்கிட்டாங்கன்னா கலர் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் பாருங்க, இதுல கூட கலர்ஸ் இருக்குது. சரிங்களா?
கலர் வந்துக்கிட்டே இருக்கும்.
ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த மாதிரியான ஒரு சீப் ரேட்ல எல்லாம் கண்டிப்பா கிடைக்காது.
ஆமாம்,
குவாலிட்டி நம்பர் ஒன் குவாலிட்டிங்க.
பத்து கலர் வரும்.
ஆனா இதுங்கண்ணா,
இது பிருத்திவி பேண்டிஸ்.
ஓ பிருத்திவிலாம் என்னன்னா ஆஃபர் இருக்கா?
பிருத்திவியில் கண்டிப்பாக ஆஃபர் இருக்கு மேடம், கண்டிப்பாக இருக்கு.
ஆஃபர் இருக்கா? அண்ணா இது நிறைய பேர் யூஸ் பண்றாங்கண்ணா.
ஆமாம், நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இது நம்ம நம்மள்ட்ட ஆஃபரோட இருக்கு பிருத்திவி.
ஆனா நம்ம கிட்ட ஆஃபரோட இருக்கு. சரிங்கண்ணா.
பாருங்க, நூற்றி பதினாலு ரூபா. இது பெரிய சைஸ், நூறு சைஸு.
ஆ
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இருபத்தி நாலு ரூபா லெஸ் பண்ணி தரோம்.
இருபத்தி நாலு ரூபா.
வெறும் இருபத்தி நாலு ரூபா லெஸ் பண்ணி தரோம்.
பாருங்க, பிருத்திவியோட அது. நீங்க பிருத்திவி நிறைய பேர் யூஸ் பண்ணிருப்பீங்க.
ஆமாம், இல்லைங்க,
அதோட குவாலிட்டி கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க ஆமா
நூறு சைஸ். அதே பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு தொண்ணூறு எடுத்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபாய் எம்ஆர்பி. அதில் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம்.
எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
பத்து பீஸ் பாக்ஸ் எடுத்துக்கணும்.
ஆஹ் பிருத்திவிலையும் இவ்வளவு ஒரு ஆஃபர் கொடுக்குறீங்க, சூப்பருங்க.
ஆமாம், அதே மாதிரி பத்து கலர்ஸ் வரும்.
இதுல கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. பத்து கலர்ஸ் வந்துரும். ஆனா இதுனா ஓ பாக்ஸ்ல வந்திருக்கா?
இது பார்த்தீங்கன்னா இது பாருங்க. ஆமாம், பாக்ஸில் வந்துருக்கு. நீங்கள் வா.
பாக்ஸ்லயே பேண்டிஸ் கொடுத்துட்டாங்க.
ஆமாம், இந்தாங்க பாருங்க, சூப்பராக நைஸ்.
ஓகேங்கண்ணா, ஓகே.
யூஸ் பண்ணுறதே தெரியாது மேடம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது.
ஆ பாருங்க,
துணி பாருங்க, துணி தொட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
இல்ல நல்லா தெரியுதுங்கண்ணா.
பாருங்க, இது பாருங்க.
கலர் கூட இருக்கு போல இருக்கே. எவ்வளவுங்கண்ணா வருது ரேட்டு?
இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு ரூபா ஒரு பீஸு.
ஆ ஓகேங்கண்ணா,
நீங்கள் சில்லறை எடுத்தாலும் சரி, பாக்ஸ் எடுத்தாலும் சரி, தொண்ணூறுரூவா தான்.
தொண்ணூறு ரூபா தான். இங்க பாருங்க, இங்கெல்லாம் ஒரு ஹைலைட் பண்ணிருக்காங்க.
தொண்ணூறுரூவா தான். அது பாருங்க, நல்லா இருக்கும். துணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஆமா, இந்த இடம் நல்லா சாஃப்ட், நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது.
பாருங்க, ஒன்றுமே ஆகாது. ரெஸ்பெண்ட் ஆகிக்கும், எவ்வளோ வேணாலும் ரெஸ்பெண்ட் ஆகிக்கும்.
ம் துணியே எக்ஸ்பேண்ட் ஆகுதுங்க.
ஓட்டு பாருங்க, இப்போ இழுத்தே காமிக்கிறேன் பாருங்க, ஒன்றுமே ஆகாது.
அதான் துணியே எக்ஸ்பேண்ட் ஆகுது.
அதே பாருங்க, நைஸ் குவாலிட்டி துணி பார்த்தீங்கன்னா அப்படி யூஸ் பண்ணுறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்.
ஆஹ் நல்லா இருக்கு. ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. ஆனா இதுங்கண்ணா இது குழந்தைங்களோடதா?
அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடது. ஆமாம், குழந்தைகளோடது ஸ்டாண்டர்டு ஐம்பது ஐம்பது சைஸ்லேருந்து இருக்கு மேடம். டாய் டைப்பில் இந்த யூனிஃபார்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. ஓ,
இந்த சும்மா சாதாரண ஒரு ஃப்ராக் போடுறதா யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
குவாலிட்டி வந்து கேரண்டியான ஐட்டம்.
எவ்வளோங்கண்ணா வருது?
நான் நான் நாற்பத்தி ஒரு ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தி மூணு ரூபா, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு ரூபா வருது.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. இதுலயே வந்து நீங்க பாக்ஸோட எடுத்துக்கலாம்.
அதே பார்த்தீங்கன்னா ஆமாம், பாக்ஸோட எடுத்ததான்.
இதுல விஎனா இது டிராயர்.
ஆமாம், இது ஒரு டாய் டைப் பசங்களுக்கு.
ஓகே ஓகே,
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஐம்பது ரூபா தான் பீஸ்.
நல்லா இருக்கே குழந்தைங்களுக்குங்க.
ஐம்பது ரூபா குழந்தைகளுக்கு வெறும் ஐம்பது ரூபா தான்.
ஆமா, குழந்தை எல்லாமே பிராண்டுங்க
பிராண்ட் ஐட்டம் நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு பீஸ் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போனீங்கனாலும் திருப்பி வந்து வாங்குவீங்க கண்டிப்பாக.
வாங்குவீங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு தரம் வந்து நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
அதுதான் ஸ்பெஷலு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது பேண்டிஸ் நூற்றி பத்து சைஸ்.
பேண்டி நூத்தி பத்தாங்கண்ணா.
ஆமாம்,
ஓகே. ஓ, நல்லா இருக்குங்கண்ணா, பெருசா இருக்குங்கண்ணா.
பெரிய சைஸ். இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது.
ஏன்னா பிக் சைஸ்.
இந்த பாருங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ அங்க பாருங்க, நான் இழுக்கிறேன் என் கை ஃபுல்லா.
பாருங்க, ஒரு கம்ப்ளைண்ட் வராது மேம். இந்த பாருங்க, எவ்வளோ உடம்பு இருக்கிறவங்க போட்டாலும் சரி, என்ன இழுத்தீங்கனாலும் ஒன்றுமே ஆகாது.
ஓ, ஒண்ணு அப்படியே கிளாத் எக்ஸ்பேண்ட் ஆகுதுங்க.
பாருங்க பாருங்க, எக்ஸ்பெண்ட் ஆகுது பாருங்க. இதெல்லாம் பனியன் கிளாத்துல காட்டனோடது.
நூத்தி பத்து சைஸ்.
நூற்றி பத்து சைஸ் நானூறுரூவா வருது மேடம்.
பிரைஸுங்கண்ணா
த்ரீ மூணு பீஸ் எடுத்துக்கோ வாங்கினீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட், நூறுரூவா லெஸ்.
நூறு ரூபா லெஸ்.
ஆமாம், இந்த மாதிரி குவாலிட்டி எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
ஓ, மூணு பீஸ் ஒட்டுக்கா வாங்குனீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான்.
ஆமாம், கிடைக்கவே கிடைக்காது.
ஓகே, சூப்பர். நல்லா பிக் சைஸா கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
வேணுங்கிறவங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன பிரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததுன்னா ஓ சூப்பருங்கண்ணா.
இது பாருங்க மேடம்.
ஷேப்பர்லாம் எவ்வளோங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா four fifty madam. Quality பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்க.
Four fifty. ஓ,
எவ்வளோ வேணா நீங்கள் உட்காந்தீங்களா சரி, ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பெண்ட் ஆகிக்கும்.
எக்ஸ்பெண்ட் ஆகி கொடுக்கும்.
ஆமாம், எவ்வளோ உடம்பு இருந்தீங்களா போட்டீங்கனாலும் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த உடம்பு இது பண்ணி கொடுத்துரும். ஃபோர் ஃபிஃப்டி வருதுங்க மேடம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ,
உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் மேடம்.
நம்ம சேனலுக்காக கொடுக்குறீங்க.
சேனலுக்காக வேண்டி ஃபிஃப்டி ருபீஸ்.
சோ
இனி சேனல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஒரு தேர்ட்டி ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ சரிங்க, ஓகேங்கண்ணா.
த்ரீ செவன்ட்டி கொடுத்துறேன். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்கு.
வேணுங்கிறவங்க ஆமா, ஏன்னா ஏன்னா நீங்க உங்க சாரிக்கு மேட்சிங்கான கலர்ஸ் நீங்க எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், பாருங்க, இது பாருங்க,
பாருங்க,
எக்ஸ் இருக்கு. த்ரீ செவன்ட்டிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
ரெண்டு. ஓகேங்க.
வந்து சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணது காமிங்க, உடனே உங்களுக்கு ஆமாம் த்ரீ செவன்ட்டிக்கு சேப்பார் கொடுத்துட்றோம்.
இந்த இந்த ஷேப்பர் வந்து ஓகேங்கண்ணா.
கேள்வியே இல்லை.
இப்போ வந்து நம்ம நைட்டி வந்து காட்டன் நைட்டி மீனா நைட்டியோட ஓன் பிராண்ட் பார்க்க போறோம், அப்படிதானுங்கண்ணா?
ஆமாம் ஆமாங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் நம்ம அதை பாத்திரலாம்.
ஆ
ஆனா இப்ப நம்ம பாக்குறதுன்னா Double XL பாருங்க.
Meena nighty double X L. ஆமாம்,
டபுள் எக்ஸ்எல் சைஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. கலர் வேற லெவல்ல இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிப்ல கொடுத்துருக்காங்க. ஜிப் எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டியான ஜிப் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும், சரிங்களா? ஆனா இது எவ்வளவு நான் பிரைஸ் வருது?
டூ தேர்ட்டி தாங்க மேடம்.
இருநூத்தி முப்பது ரூபாங்க.
ஆமாம்,
சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி வந்துரும் உங்களுக்கு பைப்பிங் மாடல் வந்துரும். இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது, சரிங்களா?
அது
இது நான் சொல்றது எல்லாமே ரீட்டைல் பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பல்கா எடுத்து வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா தாராளமா அண்ணாவை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. அதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் டூ தேர்ட்டி, சரிங்களா? நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன், டக்கு டக்கு டக்குன்னு காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் போட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ ரம்ஜானுக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்காங்க. கலர் பாருங்க,
அதில் அதில் நிறைய கலர் சார்ட் இருக்குது. ஆனாலும் ஆமாம், நாம் எல்லாமே கலர்ஸ் தான்.
எல்லாமே கலர் தான். ஏன்னா பாருங்க, இதெல்லாம் கலர் தான்.
ம்
டூ தேர்ட்டி ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். ஆனா அடுத்ததுன்னா
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரில் நைட்டி. அதுலேயே ஃப்ரில்லு.
ஃப்ரில். ஃப்ரில் வந்து ரொம்ப லைக் பண்றாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், ஃப்ரில்லு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆஹ் நல்லா லைக் பண்றாங்க.
நம்ம பாருங்க, இறக்கமாக நல்லா இருக்கும். இறக்கமாக தைச்சிருப்போம். இது இந்த மாதிரி இருக்கும்.
ஆஹ் இது இது வந்து அவங்களோட கஸ்டமைஸ். நம்ம வந்து நம்மளே அவங்களோட என்ன மாதிரி வேணும்னு கேட்டீங்கன்னா அவங்களே பண்ணி கொடுப்பாங்க.
சொந்த தயாரிப்பு.
அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிட்டிங் வந்து சூப்பரா இருக்குங்க நைட்டில. நைட்டி கூட நம்ம வந்து ஒரு டாப் போட்ட மாதிரி தான் இருக்கும். அவ்வளவு அம்சமா இருக்கும் நைட்டி வந்து. ஏன்னா நம்ம வந்து நிறைய லைக் பண்ணி போடுறதே நைட்டி தான். அது நல்லா கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரில்ல வந்து பாத்தீங்கன்னா ஜிப்போட கொடுத்துருக்காங்க. ஆனா பிரைஸ் சொல்லிடலாமாங்கண்ணா?
ஓ டூ டுவெண்ட்டி தாங்க மேடம்.
பாருங்க, டூ டுவெண்ட்டி தாங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. அருமையான ஒரு கலர், சூப்பரா இருக்குது. டூ டுவெண்ட்டிக்கு உங்களுக்கு ஃப்ரில்ல கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. நெக் டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரொம்ப லோவெல்லாம் வராது. சரிங்களா? லோவா இருந்தா நல்லாவும் இருக்காது. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் கலர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தாங்க காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்ப நம்ம ஷாப்ல தவம் பிராண்ட் வந்து நல்ல ஒரு பெஸ்ட்.
இந்த பிராண்ட் இருக்கு.
ஏங்கன்னா ஃப்ராக் நைட்டுங்க.
ஆமாம் ஆமாம் ஃப்ராக் நைட்டி. ஆமாம்,
வாவ், நெக்கு பாருங்க, we neck பேட்டர்ன்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. தவம் பிராண்டு அவ்வளோ சாஃப்ட்டுங்க. நீங்க ஒரு சுடிதார் போட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
சூப்பரா இருக்குது. ஆனா பிரைஸ் சொல்லிடலாமாங்கண்ணா?
ஓ இப்போ டூ தேர்ட்டி தாங்க மேடம்.
எவ்வளோங்கண்ணா? இருநூத்தி முப்பது ரூபாங்க.
இரநூத்தி முப்பது ரூபாய்.
இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஃப்ராக் நைட்டுங்க.
ஆமாம், தவன் நைட்டிஸ். ஆமாம்,
தவம் நைட்டி ஃப்ராக்ல கொடுத்துருக்காங்க. சூப்பர். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க.
two twenty two twenty
இதெல்லாம் டூ twenty தான். டூ டுவெண்ட்டிக்கு நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் மட்டும் போட்டுக்கோங்க.
two thirty two thirty
two thirty rupees மட்டும் தாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து ஆலியா அந்த அந்த டைட்டானிக் மாடல், பைப்பிங் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் கொடுத்துருக்காங்க. Two twenty Two தேர்ட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க பிரைஸ்.
two thirty two thirty.
ஆனா அடுத்ததுன்னா அடுத்துனா
பார்த்தீங்கன்னா normal nighty churidar cutting X L double X L இருக்குது.
normal செம்ம கலரா இருக்குங்கண்ணா.
சார் நல்ல கலர்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது மேடம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டனுங்க.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா எந்த எடுத்தீங்கன்னாலும் செட் வைஸாக இருக்குது.
உங்களுக்கு வந்து சாஃப்ட் செட் வைஸா இருக்கும்.
செட் வைஸாக இருக்குது பாருங்க.
ஓகேங்கண்ணா. ஆனா இது எவ்வளோண்ணா வருது?
டூ தேர்ட்டி தாங்க மேடம்.
இரநூத்தி முப்பது ரூபா தாங்க.
இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு எங்கேயும் குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி மேடம்.
இரநூத்தி முப்பது ரூபாய். ஆமாங்க, செமையா இருக்குங்க. இதுல கலர் பாருங்க, எல்லாமே சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி கலர்லாம் நீங்க நைட்டி கிடைக்குமான்னு கேட்பீங்க, ஆனா கிடைக்கும். நம்ம மீனா நைட்டில கிடைக்கும். ஏன்னா அவங்க வந்து ஓன் மேனுஃபேக்சரிங், அவங்களோட ஓன் நைட்டிஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது போக நிறைய லீடிங்ல இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம செமையான கலெக்ஷன்ஸுங்க, சூப்பரா இருக்குது. இதெல்லாம் கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா சான்ஸே இல்ல, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கிடைக்காது. டூ தேர்ட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க. சைசஸ் வந்து அவைலபிள்ங்க. அதுதான் நம்ம ஷாப்போட ஸ்பெஷல். கலர் கிடைக்கும், கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், டிசைன்ஸ் கிடைக்கும், வெரைட்டிஸ் கிடைக்கும், சைஸும் கிடைக்கும். ஆஹா, இது நல்லா இருக்குல்ல? சூப்பர். டூ தேர்ட்டி மட்டும் தான். இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அல்பைன் கிளாத். இந்த கிளாத் வந்து நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் மேடம்.
ஆனா இது ஒரு அறுபது இன்ச் வருமானா ஹைட்டு?
இல்லை, ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு இன்ச்சு ஹைட் வரும் மேடம்.
ஐம்பத்தி நாலு இன்ச், ஐம்பத்தி நாலு இன்ச்.
ஐம்பத்தி நாலு இன்ச்சு சிங்கேஜ் வராது.
ஆஹ் அதாவது குளு குளுன்னு இருக்குங்க.
குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி ஆகிட்டும்.
ஒரு கூலிங்கான நைட்டி வேணும்னா இந்த நைட்டி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்குங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
கிளாத் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம உடம்புல வந்து இந்த சம்மர் டைம்ல தான் இந்த கலெக்ஷன்ஸ் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அல்பைன்ல வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. காமிச்சிடலாமாங்கண்ணா?
நான் காமிச்சிடலாம் மேடம்.
நீங்களும் காமிங்கண்ணா. அப்படின்னு ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியா போயிருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து சான்சைல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாத்துக்கோங்க. என்ன கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் மட்டும் போட்டுக்கோங்க. சரிங்களா? எல்லா கலர்ஸும் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, சைஸ் கிடைக்கும். பாருங்க, சூப்பரா இருக்குது. அல்பைன்ல வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்களுக்காக தான் இது. இப்போ கலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு இன்ச் எங்க?
ஐம்பத்தி நாலு இன்ச் ஹைட்.
ஓகேங்களா, நல்லா இருக்குது. ஐம்பத்தி நாலு இன்ச் ஹைட்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. நீங்க ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் கரெக்டா இருக்கும். சரிங்களா? கலர் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அல்பைன் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ம்
நல்லா இருக்கு. இது வந்து எலாஸ்டிக் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமாம்,
பொன்னி சோடு,
அதில் வந்து பத்து கலர் இருக்குது. இப்போதைக்கு வந்து ஸ்டாக் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது லாட் வரணும்.
இது பொன்னி சோடு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்குது.
இப்போ சும்மா சாம்பிளுக்கு தான் அதை காமிச்சிருக்கிறோம்.
ஹாஃப் சாம்பிளே இப்படி இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சூப்பருங்கண்ணா.
பாருங்க, ரெண்டு கலர் கலர் தான் இருக்கும்.
ரெண்டு கலர்
ஆமாம், அந்த ஸ்டாக் முடிஞ்சிருச்சு. ஒரு வாரம் ஒன் வீக் ஆகும்.
பாருங்க, நல்லா ஃப்ராக் மாதிரி இருக்கும். நைட்டினே சொல்ல மாட்டாங்க, அவ்வளவு நல்லா இருக்குது கிளாத்.
அதுலேயே பத்தி காட்டன், பத்தி காட்டன் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பத்திக் காட்டனா?
ஜஸ்ட் ஆமாம்
சரிங்க, பத்திக் காட்டனுங்க, நல்லா இருக்குல்ல? பத்திக் பிரிண்ட்ல என்ன கொடுத்தாலும் போட்டுக்கலாங்க, அவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஐயோ கலர் பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்குது. உங்க டிசைன் பாருங்க, நான் கொஞ்சம் டிசைன் பாருங்க பாருங்க, அந்த அந்த லேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, காமிங்க, நல்லா இருக்கா? இதாங்க இதோட ஸ்பெஷல். கலரும் சூப்பரா இருக்குது, கலெக்ஷன்ஸும் சூப்பரா இருக்குது. பியூர் காட்டன் பத்திக்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்லா இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்கு போல.
அதான் பத்து கலர் வரும்.
இதுல வந்து பத்து கலர்ஸ் இருக்குங்க.
பத்து கலர்ஸ் ம் எடுத்துக்கலாம்.
என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆனா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துடலாமாங்க?
ஓ கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றோம். நீங்க இதுல வந்து எனக்கு கலெக்ஷன்ஸ் வேணும், சைஸஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க.
இதாங்க பொன்னிஸ், இதுதான் நம்ம போட்டுட்டு போதும்.
ஆ போட்டுட்டுங்களா? பொண்ணு அதுல நிறைய இருக்குங்க. டாப் மாடல்,
இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னிஸ்லேயே நார்மல்
டாப் லீடிங் நைட்டிஸ் எல்லாம், டாப் பிராண்ட் எல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க வந்து பாத்துக்கலாம். நெக் டிசைன் பாருங்க, ஒரு சுடிதார் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகா இருக்குது.
பாருங்க,
இந்த நெக் டிசைனுக்காகவே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வாங்குவாங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். இங்கே பார்த்து இங்க பாருங்க, நல்லா இருக்கு. கொடி கொடியா ஒரு பூ பூ போட்டு ப்ரைஸ் சொல்லிடலாமாங்கண்ணா? இது ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சு.
ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும் மேடம்.
நல்லா சாஃப்ட் காட்டனுங்க. இது அவ்வளவு நல்லா உழைக்கும் போல. என்ன துணி தொட்டாலே தெரியுதுங்கண்ணா.
நல்லா இருக்கும். ஆமாம்
இது காட்டன் தாங்க, பேட்ச் ஒர்க் மாதிரி. ஆனா நைட் நைட்டி தாங்க, சூப்பரா இருக்குது. நைட்டி மாதிரி தெரியாது, ஆனா வந்து நைட்டிங்க நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க.
ம் ம்
இதுல கலெக்ஷன்ஸ் இருக்காங்கண்ணா நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு மேடம். ம் நம்ம கடைசியாக நம்ம வீடியோ வந்து நம்ம மேலே ஒன்று போகிற தடவை போட்டுக்கலாம் மேடம்.
பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
கடை சும்மா லொக்கேஷன் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க,
அப்போனா உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ம் இது ஷால் நைட்டி.
ஆ ஓகேங்கண்ணா.
ஷால் நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா சுலைக்கா.
ஷால் நைட்டியாங்கண்ணா எவ்வளோங்கண்ணா வருது?
ஆமாம், ஷால் நைட்டி இது வந்து த்ரீ எயிட்டி தான்.
த்ரீ எயிட்டிக்கு ஷால் நைட்டியா?
ஆமாம், shawl nighty two eighty nighty, shawl நூறுரூவா.
ஷால் நூறுரூவா.
ஆமாம், பேசாதில்லை, டைரக்ட் தான்.
அதெல்லாம் வந்து ஒளிச்சு மரத்தெல்லாம் பேசுறது கிடையாதுங்க, டேரக்ட் தான். சரிங்களா?
ஆமாம், எல்லாரும் ஒரு ரேட்டு சொல்கிறாங்க, வந்து பார்த்தா ஒரு ரேட் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஷால் நைட்டி ஆமா. ஆனா இதுக்கு சைஸ் கிடைக்குமாண்ணா?
ஆ ஓ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான்.
ஆ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கிடைக்கும்.
ஆமாம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா இருக்குது. இந்த கலர் சூப்பரா இருக்குது.
ஆ
இதுல வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கலர்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளா இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தலாங்கண்ணா.
அது வந்து ஃபீடிங் நைட்டி.
த்ரீ ஃபோர்த்ல வந்து ஃபீடிங்க.
இங்கே பாருங்க, சைடில் ஜிப்பு.
ஓ ஓ இது பாருங்க, ஜிப் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாருங்க, நல்லா இருக்குல்ல?
எல்லா பர்ச்சேஸ் முடிஞ்சா?
சூப்பர், நல்லா இருக்குது பாருங்க. பியூர் காட்டனுங்க. பியூர் காட்டன்ல ஃபீடிங்கு. கீழே பாத்தீங்கன்னா ஃப்ராக் மாதிரி உங்களுக்கு ஃப்ரில்லோட வந்துரும்.
Three fourth night, three fourth night.
சரிங்களா?
ஆமாம்,
த்ரீ ஃபோர்த் சூப்பரா இருக்குது. இதுல வந்து கலர்ஸ் கிடைக்குமாங்கண்ணா?
கலர் கிடையாது, நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே சூப்பர், கலர்ஸ் இருக்கு பாருங்க. அழகா இருக்குதுங்க, எல்லாமே அழகழகான கலர்ஸ்ங்க.
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனா இது பிரைஸ் என்ன?
Two seventy.
Two செவன்ட்டிக்கு என்னங்க மோசம், அவ்வளவு அழகா இருக்குது. ஃப்ராக் மாதிரி நீங்க வெளியிலேயே போட்டு போய்க்கலாம். ஆனா ஃபீடிங்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு நைட்டி. உங்களுக்கு வந்து காட்டன் தான் எங்கன்னா Pure காட்டனுங்க.
Pure cotton, hundred percent cotton.
சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய கலர்
ஒரு பத்து நிமிஷம் ஏதாவது வேற இருந்தால் முடிச்சிடும்.
பத்தே நிமிஷம் முடிச்சிருவோம். சரியா? பத்தே நிமிஷம் எடுத்து வச்சாச்சு பாருங்க. கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம collections two twenty sorry two செவன்ட்டிக்கு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். கலர் பாருங்க, அவ்வளவு அழகா இருக்குது. என்னங்க இந்த மாதிரி நைட்டில எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம மீனா நைட்டில தான் இதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்குது. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பார்த்த நைட்டிலயுமே பாத்தீங்கன்னா நல்லா இருக்குது. எனக்கு சீரியல் நைட்டியே கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடைக்குங்க நம்ம மீனா நைட்டில. இங்க பாருங்க, சைஸ் பாருங்க, நல்லா பிக் சைஸா கொடுத்துருக்கீங்க.
வெளியவே விட்டு போய்க்கலாம் மேடம்.
ஆஹ் ஆனா உண்மையாவே நல்லா இருக்குங்கண்ணா, செமையா இருக்குங்கண்ணா.
நாலா இருக்கு போட்டு கட்டிக்கணும்னா ஈஸியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இது நைட்டின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளவு நல்லா இருக்குது. ஆஹ் கரெக்டா அந்த கண்டக்கால் வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
எங்க நல்லா இருக்கு பாருங்க.
ஆமாங்க மேடம். உங்கள் ஹைட் இருக்கவங்களுக்கு கரெக்டாக வந்துருங்க மேடம்.
என்னோட ஹைட் இருக்கிறவங்களுக்கு இந்த நைட்டி நீங்க போட்டுக்கலாம். சூப்பர்.
நைட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ராக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனா இது இது அதுதானா?
எல்லாம் அதே தான் மேடம். பாருங்க, கலர்ஸ் பாருங்க.
கலர் பாருங்க, வெறும் டூ செவன்ட்டிக்கு என்னங்க மோசம். சீக்கிரமா வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க. ஏன்னா வந்து நீங்க ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கான நைட்டிஸ் எல்லாம் வச்சீங்கன்னா தாங்க அந்த கடையில வந்து சேல் நடக்கும். நம்ம ஷாப்லயே கூட்டம் பாத்தீங்கன்னா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷாப்புக்கு அண்ணா அனுப்பிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பா ஆகும், ஒரு மணி நேரம் கூட ஆகுங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் காமிக்கும் போதே நமக்கு இவ்வளவு லேட் ஆகுது பாருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் டூ செவன்ட்டிக்கு ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குங்க. என்ன கலர் வேணாலும் நிறைய நீங்க பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஸ்டாக் வந்து அவைலபிளா இருக்குது. ஏன்னா ரம்ஜானுக்காக நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வியாபாரம் பண்ணக்கூடிய பீப்புள் கண்டிப்பா வந்து சீக்கிரமா எடுத்துக்கோங்க. உங்க கடையில இந்த இதெல்லாம் வச்சீங்கன்னா உங்க கடை காலி ஆயிரும். ஆனா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா நிறைய கலெக்ஷன்ஸ் பாக்குறோம், காட்டன்ல எல்லாம் பாத்துருக்கோம்.
ஆமாங்க மேடம்.
ரம்ஜான்னா ஒரு ஸ்பெஷல் வேணுங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா
நாங்கள் ரம்ஜான் இது மகாராணி வச்சிருக்கோம் மேடம்.
ரம்ஜான் மகாராணி அப்படியா?
மகாராணி, ஆமாங்க மேடம். அதில் கலர்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
எடுங்கண்ணா, அதுக்காக தாங்க நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
பாருங்க, அந்த அதில் கலர்ஸ் தரோம் பாருங்க.
ரம்ஜான் மகாராணி வந்தாச்சு.
நிறைய சார்ட் இருக்கு.
இங்க பாருங்க, ரம்ஜான் மகாராணி. வீட்டுல இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தாதாங்க அவங்க எல்லாம் ஹாப்பியா இருப்பாங்க. இங்க பாருங்க, ரம்ஜான் மகாராணி பாருங்க. கம்மியில பாத்தீங்கன்னா சாரி நைட்டில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஹா, நல்ல ஒரு எம்ப்ராய்டரிங், நல்லா ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்து, நல்லா வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. மகாராணி நைட்டி எவ்வளவுங்கண்ணா?
இது டூ செவன்ட்டி தாங்க மேடம்.
இதுவும் டூ செவன்டி தான்.
டூ செவன்ட்டி தான்.
இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு என்னங்க மோசம். பாருங்க கலெக்ஷன்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க. ஆஹா, ஜொலிக்குது. நைட்டி வந்து ஜொலிக்க வச்சிருக்கீங்கண்ணா, உண்மையாவே சூப்பருங்கண்ணா.
ஆமாங்க மேடம்.
ரம்ஜான் மகாராணிங்க இது. நீங்க ரம்ஜான் மகாராணின்னு கேட்டே வாங்குங்க. டூ செவன்டி ருபீஸ் மட்டும்தான். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸுங்க. ரம்ஜான் மகாராணி ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நான் காமிக்கிறது ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன். வித் பேக்கெட்டோட வந்துடும் கலெக்ஷன்ஸ். அருமையா இருக்கு பாருங்க. கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா பட்டையை கலப்புற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம கலர் கான்ட்ராஸ்டான உங்களுக்கு எம்ப்ராய்டரிங், ரெட் எம்ப்ராய்டரிங் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே ஸ்பெஷல் தான். பாருங்க கலர் பாருங்க, இது ட்ரெண்டிங் கலர் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி தாங்க இருக்குது, ஜொலிக்குதுங்க நைட்டிஸ் எல்லாமே. இது வந்து நம்ம மீனா நைட்டியோட ஸ்பெஷல் ரம்ஜான் மகாராணி. செமங்க சூப்பர். பேக்கெட் கூட பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்து அதையும் ஒரு ஹைலைட் பண்ணிருக்காங்க. சூப்பரான நைட்டிங்க இது எல்லாமே. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நம்ம மீனா நைட்டில பியூர் காட்டன்ல உங்களுக்கு ஃபீடிங் நைட்டி கொண்டு வந்திருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஜிப்ல கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஜிப் வந்து உங்களுக்கு மூணு ஜிப் வந்துடும். சரிங்களா? எ- எவ்வளவுங்க வருது?
டூ ஃபிஃப்டி தான்.
டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபாய்க்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபீடிங் கொடுத்துருக்காங்க.
டூ ஃபிஃப்டி.
மூணு ஜிப் வந்துரும். நல்ல பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. சைஸஸ் கிடைக்குமாங்கண்ணா?
ஓ, ஒரே சைஸ் தான், ஃப்ரீ சைஸ் தான்.
ஃப்ரீ சைஸ் மட்டும் தான்.
ஃப்ரீ சைஸ் மட்டும்.
சரிங்களா? இதுல கலர்ஸ் கிடைக்குங்க.
ம்.
இதுல வந்து கிட்ட- கிட்டத்தட்ட ஒரு இருபது கலர் இருக்குமாங்கண்ணா?
ஓ, தாராளமாக இருக்குது.
ஆமா, இருபது, ஆமா, இருபது இருபத்தஞ்சு கலர் வந்து அவைலபிளா இருக்குது.
எல்லாமே காமிக்க முடியாது. ம்.
வேணுங்கிறவங்க இதுல நீங்க கலர்ஸ் கேட்டீங்கன்னா அண்ணா அனுப்பி வைப்பாங்க. நீங்க நான் சொல்றதெல்லாம் ரீட்டைல் பிரைஸ், ஹோல்சேல் பிரைஸ்னா இன்னுமே பெஸ்டா வந்து கொடுப்பாங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல தான் இவங்க லொக்கேட் இருக்காங்க. மெயினா வந்து ஆஹ், ஸ்ரீ கணபதி சில்க்ஸ்க்கு நேர் ஆப்போசிட்ல கார் பார்க்கிங்க்கு பக்கத்துலேயே லொக்கேட் இருக்காங்க. இவங்களோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் அட்ரஸ் ஃபோன் நம்பர் ரெண்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
மேடம், நைட் ட்ரெஸ் மட்டும் போட்டுருங்க.
அங்கேயே நின்று வர வேண்டாம். இப்ப நம்ம மீனா நைட்டில வந்து நைட்டிஸ் நிறைய வந்து பார்த்தோம். நிறைய பேர் வீட்ல இருக்கிற லேடிஸ் தானே நைட்டி விரும்புவாங்க. பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நைட் dress, அவங்களுக்காக நைட் ட்ரெஸ் நிறைய கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு night dress M X L double X L. ம் ஆமாம் ஆமாம்.
ஓ, எம்எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஆனா எவ்வளவு பிரைஸ் வருது?
அது வந்து டூ ஃபிஃப்டி தாங்க மேடம்.
டூ ஃபிஃப்டி. நல்ல குவாலிட்டியான சூப்பரான பிரீமியம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தாங்க எல்லாமே.
ஆ ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா three fourth nighty, three ஃபோர்த்துலேயே night dress, Ramzan collection.
three four night dress. ஓ, ரம்ஜான் கலெக்ஷன் பாருங்க, இந்த மாதிரி தாங்க இருக்கும்.
ஆமாம், த்ரீ ஃபோர்த்
சூப்பரா இருக்குல்லங்க. அது உங்களுக்கு காலரோட வந்துரும்.
காலரோட வந்துடும்.
உங்களுக்கு ஹேண்ட் வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க.
ஆமாம், சைஸ் வேறையா ரேட் இருக்கு மேடம்.
சூப்பரா இருக்குங்கண்ணா. ரேட் ஓகே அண்ணா, இது இது என்ன ரேட்டுங்கண்ணா?
ம் இதில் கலர்ஸ் அது இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
அதே ரேட் த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
ஆமாம், அதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
சரிங்களா?
நீங்கள் எடுக்கிறத பொறுத்தளவுக்கு.
ஆ, நம்ம சேனல் பாத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிக்கோங்க. சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் வந்து அண்ணா கொடுப்பாங்க.
ஆமாம்.
எல்லாமே குவாலிட்டியா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. அப்படி ஒரு குவாலிட்டி, அவ்வளவு சூப்பரான உங்களுக்கு லோ- ரொம்ப லோ பிரைஸ்ல தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே வந்து அவைலபிளா இருக்குது. இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாவே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். அவ்வளவுதானங்கண்ணா?
ம் இன்னும் நிறைய இருக்குது.
அவ்வளவுதான் இன்னைக்கு.
நீ போடணும்னா நீ போடணும்.
ஓ, அதான் பார்த்துட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாவே நல்ல நல்ல கலெக்ஷன் சூப்பரா வந்து பார்த்தோம். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு வீடியோவா இருந்திருக்கும் நான் நம்புறேன்.
வேற என்ன வேணும்? பாவாடை வேணுமா?
வியாபாரம் பண்ணக்கூடிய பீப்புள்
பாவாடை அங்கே எடுத்து கொடுத்துக்கலாம்ல சூர்யாவை.
ஆனா ஒரு நிமிஷம்.
அதான் ஒரு
வியாபாரம் பண்ணக்கூடிய பீப்புளுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். ஆஹ் நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிங்கிள் பீஸ் வாங்கக்கூடிய ஒரு நபருக்குமே பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். அப்படி உங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். பாருங்க, நம்மளுக்கு பின்னாடி பின்னாடி
அப்புறமேல் பாடாப்பீங்க.
சீக்கிரமா குடுத்துருவாங்க. கஸ்டமர்ஸ் வந்து திட்டவே ஆரம்பிச்சாங்க நம்ம வீடியோ எடுத்துட்டு இருந்ததுனால. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் என்ன சூப்பரான.